This video sponsor by BuyMote mobile application. இந்த அப்ளிகேஷனில் பார்த்தீங்கன்னா all category products available, personal care, home care. L நீங்கள் என்ன ப்ராடக்ட்டு ஆர்டர் பண்ணாலும் ரேட் ப்ரைஸ் வந்து ரீசனபிளாக இருக்கும். அதர் ஆன்லைன் வெப்சைட்டை கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் ரேட்டு. உங்களுக்கு பேக்கிங் நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டெலிவரி பண்ணுறது செவன் டேஸ்க்குள்ளே பண்ணிடுவாங்க. பேக்கிங் எல்லாமே பக்காவாக பண்ணுவாங்க. ப்ராடக்ட் எல்லாமே குவாலிட்டியாக பெஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஆப்போட டிஸ்கிரிப்ஷன் வந்து நம்ம இந்த ஆப்போட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பர்சனல் லோன் வாங்குறதை பற்றி பார்ப்போம். பர்சனல் லோன் வாங்குறது வந்து ஆர்பிஐயில் வந்து சில கண்டிஷன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது சம்மந்தமான ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா house loan, education loan, employment loan, car loan, bike loan அப்படின்னு சொல்லி நிறைய கடன் வாங்கி தான் மக்கள் வந்து லைஃப்பை கொண்டு போயிட்டுருக்காங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா குறிப்பாக பர்சனல் லோன் அப்படிங்கிறது வந்து தனிநபர் கடனை வந்து ரொம்ப அதிகமாக வாங்குகிறாங்க. குறிப்பாக இந்த மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்க்கு தான் அதிகமான பர்சனல் லோன் அப்படிங்கிறத வாங்கிட்டுருக்காங்க. இந்தியாவில் பார்த்திங்கன்னா ப்ரைவேட் பேங்க் அப்படி அப்படி நிறைய வந்து பர்சனல் லோன் வந்து கொடுத்துட்ருக்காங்க. குறைஞ்ச வட்டி, குறைஞ்ச இஎம்ஐ அப்படின்னு சொல்லி ஆசை காட்டி நிறைய மக்கள் வந்து பர்சனல் லோன் வந்து வாங்க வச்சிடுறாங்க. அதாவது என்ன பண்ணுறாங்கன்னா, பர்சனல் லோன் ஒரு ப்ரைவேட் பேங்க்கில் வாங்குறாங்க. வாங்கிட்டு அதை வந்து கட்டி முடிக்கிறதுக்கு முன்னாடியே பெண்டிங் வச்சுட்டு அதுக்கப்புறம் வேறு ஒரு பேங்க்கில் போய் பர்சனல் லோன் வாங்குறாங்க. இந்த மாதிரி வந்து நிறைய மக்கள் வந்து பர்சனல் லோன் வந்து வாங்கிட்டுருக்காங்க. இதுக்காக வந்து ஆர்பிஐ வந்து ஒரு புது வந்து கண்டிஷன்ஸ் கொண்டு வராங்க. பர்சனல் பர்சனல் லோன் வந்து வாங்குறவங்க அவங்களுடைய கிரெடிட் ஸ்கோர் இருக்கு இல்லையா, அது வந்து இனிமேல் வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பர்சனல் லோன் வந்து இந்த கட்டுப்பாடு அப்படின்னு பார்த்தா ஜனவரி ஒன்றாந்தேதியிலேருந்து அமலுக்கு வருது. இது காரணமாக எந்த ஒரு பர்சனல் லோனும் இனிமேல் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை கிரெடிட் ஸ்கோர் செக் பண்ணுவாங்க.
ரொம்ப நம்மளுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்து வெரிஃபை பண்ணி அதுக்கப்புறமா தான் பர்சனல் லோன் அப்படிங்கிறது சாங்ஷன் ஆகும். இந்த கிரெடிட் ஸ்கோர் இந்த முறையை ஸ்கீமை வந்து மேம்படுத்துறதுக்காக ரிசர்வ் பேங்கு புதிய நடவடிக்கையை வந்து எடுத்துகிட்ருக்காங்க. தேவையில்லாத கடன் வாங்குறதை நிறுத்து நிறுத்துறது, இதனால் வந்து குறைக்கணும் அப்படின்னு சொல்லி பொருளாதார நிபுணர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ரிசர்வ் பேங்கில் வந்து ரொம்ப கடுமையான விதிமுறைகளை வந்து இந்த ஆண்டு வந்து பர்சனல் லோன் வந்து பழக்கத்தை வந்து கம்மி பண்ணப்படும் இதனால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை கிரெடிட் ஸ்கோர் வந்து நம்ம செக் பண்ணுறதுனால கடன் வாங்குகிறவங்களுடைய கடன் வாங்கிட்டு திருப்பி செலுத்துகிறாங்கல்ல, அவங்களுடைய ஸ்டேட்டஸ் வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணி கடன் வந்து நம்ம கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் பழைய மாதிரி வந்து பர்சனல் லோன் அப்படிங்கிறது நம்ம வாங்க முடியாது. இதுமாரி நிறைய கண்டிஷன்ஸு நம்மளுடைய செக் பண்ணி கிரெடிட் ஸ்கோரு எல்லாமே கரெக்டாக செக் பண்ணி தான் கொடுப்பாங்க. அதனால் ஒரு இடத்துல லோன் வாங்கிட்டீங்க அப்படின்னா அதை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம வந்து லோனுக்கு அப்ளை பண்ணலாம். ஒரு இடத்துல வாங்கிட்டு அதை பெண்டிங்கை வச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் போகிறது, இந்த மாதிரி பண்ணுறது அது வந்து இனிமேல் பண்ண முடியாது. அதனால் லோன் வாங்குறாங்க, இதை வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.